கலிபோர்னியா மாகாணத்தில் ஜேர்னலிசம் படிக்கும் மாணவர்கள் யார் இந்த சீமான் என இங்கு உள்ள சமூக செயற்பாட்டாளரிடம் கேட்டு தெரிந்து கொண்டது நாம் தமிழர் கட்சியின் உண்மையான வளர்ச்சியை காட்டுகிறது.
நான் அதுல கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியால இருந்து ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஒரு மாசம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன். அவங்க மெயினா வந்ததும் கேட்ட ஒரே, நான் எந்த ஒரு அரசியல்வாதி பத்தி பேசவே இல்லை, ஆனா அவங்க கேட்டது who is mister seeman. சத்தியம், இது சத்தியம். அவங்க சொன்னாங்க, புலம்பெயர் தமிழர்களுக்காக போராடுபவர் ஈழம் காஸ்க்காக போராடுற மிஸ்டர் சீமான் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு. ஹாஃப் அன் அவர் அது என் சிலபஸ்ல இல்ல, என் சிலபஸ்ல இல்லாத ஹாஃப் அன் அவர் நான் அந்த கிளாஸ் எடுத்தேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சது, நம்ம ஊர்ல இருக்க மனுஷங்களோட மதிப்பை நாம முதல்ல வளர்த்துக்கணும் மனசுல, அதுக்கப்புறம் நம்ம மத்த விஷயம் பேசலாம்.
நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இயக்கமாக தொடங்கி இரண்டாயிரத்து பத்தில் சீமான் தலைமையில் முறைப்படி அரசியல் கட்சியாக உருவாகி தமிழ் தேசியம், ஈழத்தமிழர் விடுதலை போராட்ட ஆதரவு, மாநில தன்னுரிமை, தமிழ்மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு, சூழலியல், பெண்களுக்கு சமபங்கு மற்றும் தொழில்நுட்ப கல்வி ஊக்குவிப்பு போன்ற கொள்கைகளை முன்னிறுத்தி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தனித்துவமான அரசியல் பயணத்தை மேற்கொண்டு உலக தமிழர்களிடையே குறிப்பிடத்தக்க ஆதரவை பெற்று படிப்படியாக வளர்ச்சி கண்டு தமிழக அரசியல் களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த சக்தியாக உருவெடுத்துள்ளது. இலங்கையில் இரண்டாயிரத்து ஒன்பதில் தமிழர்கள் மீதான இனப்படுகொலையை தொடர்ந்து தமிழின மீட்சி மற்றும் தமிழர் ஒற்றுமையை வலியுறுத்தும் இதன் கருத்தியல் குறிப்பாக புலம்பெயர் தமிழர்களிடையே ஆழமான ஆதரவை பெற்றுள்ளது. ஏனெனில் இது ஈழ தமிழர்களின் உரிமை போராட்டத்தை உறுதியாக ஆதரிப்பதுடன் உலகளாவிய தமிழர் அடையாளத்தை உயர்த்தி பிடிக்கிறது. இரண்டாயிரத்து பதினாறில் இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகளை பெற்று ஒன்பதாம் இடத்தை பிடித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகளுடன் ஐந்தாவது இடத்துக்கு முன்னேறியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்தது. மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது வாக்குகளுடன் இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு ஏர்கலப்பை விவசாயி சின்னத்தை பெற்றது. இவை இதன் படிப்படியான வளர்ச்சியையும் தமிழக அரசியலில் அதன் முக்கியத்துவத்தையும் தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. நாம் தமிழர் கட்சியின் தனித்து போட்டியிடும் உறுதியான நிலைப்பாடு, திராவிட அரசியல் ஆதிக்கத்துக்கு மாற்றாக தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துவது, ஆண் பெண் வேட்பாளர்களுக்கும் சம வாய்ப்பு வழங்குவது, பட்டியலின மற்றும் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பது மற்றும் திருநங்கைகளை வேட்பாளராக நிறுத்திய முற்போக்கு அணுகுமுறை ஆகியவை இதன் தனித்துவமான அரசியல் அடையாளத்தை வலுப்படுத்தியுள்ளன.
மேலும் சமூக வலைதளங்களில் இளைஞர்களை ஈர்க்கும் ஆக்ரோஷமான பிரச்சாரங்கள், மக்கள் பிரச்சினைகளுக்காக களத்தில் இறங்கி நடத்தப்படும் போராட்டங்கள், விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது, பனை விதை நடுதல், இரத்த தான முகாம்கள் மற்றும் பேரிடர் காலங்களில் மீட்பு பணிகள் போன்ற மக்கள் நல பணிகள் இதன் அடிமட்ட ஆதரவை விரிவாக்கி குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களிடையே இதன் செல்வாக்கை பலப்படுத்தியுள்ளன. தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்துக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று கூட்டணி அரசியலை மறுத்து கொள்கை அடிப்படையில் தேர்தல்களை எதிர்கொள்வது இதன் அரசியல் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்துகிறது. இது தமிழக அரசியலில் மாற்று அரசியல் சக்தியாக வளர்ந்து தமிழர் ஒற்றுமை மற்றும் உரிமைகளை மையப்படுத்தி தேசிய மற்றும் உலகளாவிய அரங்கில் தமிழர்களின் குரலை வலுவாக ஒலிக்கச் செய்கிறது.